Hello friends, வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷன் vlog தான் பார்க்க போகிறோம். நான் இப்போ தான் வந்து எல்லாருமே வீட்டுக்கு வந்து சேர்ந்தவங்க. எல்லாம் ஆஃபீஸ்லேருந்து ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க, நானும் வந்துட்டேன், குழந்தைங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. ஸோ வந்தோடனே வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறமா எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து டைம் பார்த்திங்கன்னா ஒரு 5:30 ஆகுது. ஒரு 6 o'clock ஆரம்பிக்கணும். ஒரு 3 ஹவர்ஸில் வந்து 3-4 ஹவர்ஸில் எல்லா வேலையும் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, 3-4 ஹவர்ஸ் இல்லை, அட்லீஸ்ட் ஒரு 8 மணிக்குனாவது சாமி கும்பிட்டுடலான்னு நினைக்கிறேன் இன்றைக்கி. ஸோ இப்போ போயிட்டு நம்ம சாமிக்கு தேவையான பூஜைக்கு தேவையான எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சமையல்லாம் இருக்கு இல்லையா, கொலக்கட்டை இதெல்லாம் நெய்வேத்தியம் பண்ணும். ஒரு கிளிப்பு கூட காணோங்க. ஸோ கிளிப்பை போய் கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு கிளிப்பை கண்டுபிடிச்சிட்டு நம்ம வந்து எல்லா வேலையும் பார்க்குறோம். சுதிக்ஷாக்கு ஆக்சுவலாக இன்றைக்கி கிளாஸ் இருக்குது, அதனால் அவங்க கிளம்பிடுவாங்க. நானும் கீதிகாவும் சேர்ந்து எல்லா வேலையும் பார்க்க போகிறோம். ஹஸ்பண்டும் இருக்காங்க, அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களுங்க. இங்கே கீதிகா இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ ரெடி ஆகிட்டு போய் நாங்கள் எல்லாத்தையும் பண்ணலாம். அப்போ தான் வந்து நமக்கு டைம் இல்லைல்ல, அதுக்கப்புறம் வந்து தலை சீவுறதுக்கு எதுக்குமே டைம் இருக்காது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நம்ம ரெடி ஆகிட்டு அப்புறம் போய் கூலாக வந்து எல்லா வேலையும் ஆரம்பிக்க போகிறோம். என்ன கீதிகா? கீதிகா அந்த குண்டு பானை தான் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு இருக்காங்க. ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
ஹாய்.
விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க எல்லாருக்கும்.
விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள்.
என்ன பண்ண போகிறோம் இப்போ நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு? ஃபஸ்ட்டு
நம்ம வந்து கணேஷாவு மவுஸ் பண்ண போகிறோம்.
மவுஸ் பண்ண போகிறோம். மவுஸ் வந்து கீதிகா தான் பண்ண போகிறேன்னு இருக்காங்க.
ஆமாம்.
ரெடியாக போய் பண்ணலாமா?
ம்.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பூஜை வேலையெல்லாம் முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் சமைக்கலாம்னு நினச்சேன். அப்புறம் என்னவோ டக்குன்னு மைண்ட் மாறிடுச்சு. சரி சமையல் வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு அப்படியே ரிலாக்ஸாக பூஜை வேலையெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் வந்து நம்ம சாமி கும்பிடலாம் அப்படின்னு தோணுச்சா. சரி ஓகே ஃபஸ்ட்டு சமையல் ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா கொலக்கட்டை பண்ணணும்ல இன்றைக்கி, வருஷத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் பண்ணுவோம் நம்ம. இருந்தால் கூட அது நல்லா வரணும் அப்படின்ற ஒரு பதட்டம் இருக்கும். அதே மாதிரி இந்த மஞ்சளில் விநாயகர் பண்ணுறதுமே எனக்கு வருஷம் வருஷம் இங்கே வந்ததில் யூஎஸில் வந்ததுக்கப்புறம் தான் மஞ்சளில் விநாயகர் பண்ணுறோம். இந்தியாவிலலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த களிமண் விநாயகர் விற்பாங்கள்ல, அந்த மாதிரி தான் வாங்கி வச்சு சாமி கும்பிடுவோம். ஸோ அந்த விநாயகர் பண்ணும்போது நமக்கு விநாயகர் மாதிரி கரெக்டாக பண்ணணும்ல, அது ஒரு டென்ஷன் இருக்கும் எப்போவுமே. அதனால் சமையல் வேலையை தான் டக்கு டக்குன்னு ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு வந்து ரைஸ் குக்கரில் பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு வச்சுட்டேன். ஸோ அதுலேயே ஒன்றா வச்சுட்டு வெண்பொங்கல் சக்கரை பொங்கல் ரெண்டுமே வந்து பண்ணிடலான்ட்டு. ஸ்கூலில் வந்து பாப்கார்ன் கொடுத்தாங்க என் ஸ்கூலில். ஸோ அதனால் அதை எடுத்துகிட்டு வந்து சாயந்தரம் வந்ததுக்கப்புறம் நாங்கள் எதுவும் சாப்பிடல, அதனால் பாப்கார்ன் சாப்பிட்டுக்கிட்டே வேலை பார்த்தோம். இந்த இலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் போய் பறிச்சுட்டு வந்தேன். நம்ம இன்னும் இந்த புது வீட்டில் வந்து வாழை மரம் வைக்கலை. ஸோ அதனால் அவங்க வீட்டிலேருந்து பறிச்சுட்டு வந்த இலை அதில் தான் இன்றைக்கி சாமிக்கு வந்து பிரசாதம் எல்லாம் படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த அதை கொண்டு போய் அந்த அந்த இதில் வச்சுக்கலாம்.
சாமி ரூம்ல வச்சுக்கோ.
ஆ, ஒரே நிமிஷம்.
நான் வந்து இது பண்ணிக்கிறேன்.
ஃபுல்லாக எல்லாம் சமையல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அங்கங்கே பாத்திரம்லாம் சமையல் அந்த விளக்கி வச்சது அதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் மொதல் எடுத்து இந்த கவுண்டர் டாப்பை கொஞ்சம் கிளியர் பண்ணால் தான் எனக்கு கொஞ்சம் நல்லா சமைக்க முடியும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு இந்த கொழுக்கட்டைக்கு வந்து பூரணம் வந்து ரெடி பண்ணேன்.
மாவு பிணைஞ்சு தரேன், எனக்கு மாவு ரெடி பண்ணி தரேன், கொலக்கட்டை இது பண்ணி தரீங்களா, அமுக்கி தரீங்களா? நான் இதை ரெடி பண்ணிடுறேன்.
என் ஹஸ்பண்ட் கிச்சனுக்குள்ளே வந்ததுக்கான முக்கியமான காரணமே அந்த பூரணம் தாங்க. அது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்கள், நான் வந்து செஞ்சு வச்சுருந்தேன். கொலக்கட்டைக்கு கொஞ்சமாக சாமிக்குன்னு எடுத்து வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் ஆல்ரெடி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கங்க. ஒரு பாதியை வந்து சும்மா ரெண்டு பேரும் போக வர நடந்து நடந்தே ஆளுக்கு ஒரு வாயாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் சரி பெருசாக இது பண்ணுறது இல்லைங்க, நான் எப்போவுமே அப்படி பண்ண மாட்டேன். சும்மா ஒரு ரெண்டு எடுத்து வச்சுட்டு இவங்களெல்லாம் சாப்பிட சொல்லிடுவேன். ஏன்னா இவங்களுக்கு அவ்வளோ நேரம் பொறுக்க முடியாது. திருப்பி ஆசைப்படும் போது சாப்பிட்டா தானே அவ்வளோ நேரம் அவங்களால வெயிட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நான் சாப்பிட சொல்லிடுவேன். ஸோ அதனால் வந்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து இந்த கொலக்கட்டைக்கு மாவு ரெடி பண்ணி ஹஸ்பண்ட்டை கொடுத்துட்டா ஹஸ்பண்டும் கீதிகாவும் உட்காந்து பண்ண சொல்லிடலாம், நம்ம வந்து மற்ற வேலை எனக்கு மெயினாக அந்த கணேசா பண்ணணும், மற்ற வேலையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சேன். அதனால் மாவையும் வந்து நல்லா சுடு தண்ணி வச்சு அரிசி மாவு போட்டு நல்லா ரெடி பண்ணியாச்சு. வடை மாவும் ரெடி பண்ணியாச்சு. பொங்கல், சக்கரை பொங்கல் ரெடி பண்ணிட்டேன். தேங்காய் சட்னி அரைச்சிட்டேன். ஸோ இந்த வடையை போட்டு எடுத்துகிட்டு கொலக்கட்டையை வந்து நம்ம பண்ணிட்டோன்னா அவ்வளோதான் முடிஞ்சுது. வடை மாவு வந்து அரைச்சி எல்லா ஜாமானும் போட்டு கொடுத்துட்டேன். கீதிகா நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தாங்க. அவங்களுக்கு இந்த மாவில் விளாட்றதுனா ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்களுக்கு அந்த வேலையை கொடுத்தேன். எனக்கு நான் இட்லி மாவு அரைக்கும் போதே எப்போவுமே வந்து நான் கரைக்கிறேன் நான் கரைக்கிறேன்னுவாங்க. நான் கரைக்கிறத பார்த்துட்டு கையெல்லாம் கழுவிட்டு ரெடியாவாங்க. நான் வந்து இல்லை வேண்டான்னு சொல்லி விட்டுருவேன். ஏன்னா அது நிறையா இருக்கும்ல, இவங்க கை மொத்தமும் உள்ளே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. பட்டு சரி இது வந்து கொஞ்சமாக தான் இருந்தது மாவு, அதனால் இன்றைக்கி ஒரு சான்ஸ் கொடுக்கலான்னு கொடுத்தேன். செம்மையாக வந்து மிக்ஸ் பண்ணி சூப்பராக கொடுத்தாங்கங்க. ஒன்று போட்டு பார்த்தேன் சூடாயிடுச்சான்னு என்ன. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட்டை அப்படியே கொடுத்தாச்சு. அவங்கள வடையெல்லாம் போட்டு எடுக்க சொல்லிட்டேன். இன்றைக்கி நான் கட்டியிருக்க இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. இது வந்து எங்கள் அம்மாவோட சாரீ. ஆக்சுவலாக லாஸ்ட் டைம் இந்தியா போயிருந்தேன்ல, அப்போ வந்து அம்மா இதுக்கு ஒரு ப்ளவுஸ் தைச்சி கொடுத்தாங்க. இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு எடுத்த ஒரு பட்டு சாரீ. எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர். அதனால் வந்து இன்றைக்கி இதை கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டினேன்.
ஹாய் கீதிகா. ஸோ சமையல் கொஞ்சம் போயிட்டுருக்குங்க. அங்கே பாருங்கள், அவங்க அப்பா வடை போட்டுட்ருக்காங்க.
இல்லை, நாம இப்போ போய் பூ பறிக்க போக போகிறோம்.
பூ பறிக்க போகிறோம். ஆல்ரெடி வந்து அது என்னது பனானா லீஃபும் கொஞ்சம் பூ பறிச்சுட்டு வந்தோம்,
ரோஸ் கொஞ்சமாக வச்சிருக்கோம்.
வச்சுருக்கோம். இப்போ நம்ம செடியில் இருக்க பூவை பறிக்க போகிறோம்.
யா, போகலாம்.
நம்ம வீட்லேயே இவ்வளோ பூ இருக்குது, கனகாம்பரம்லாம் இருக்குது.
யா யா, அப்புறமா இன்னொரு பாருங்க எவ்வளோ பூ வந்திருக்குன்னு.
ஃபஸ்ட்டு இந்த மஞ்சள் பூவெல்லாம் எல்லாம் பறிச்சிடலாமா? ஸோ எல்லாமே சாமிக்கு தாங்க. சிசர் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் நம்ம.
ஏன்னா லாஸ்ட் டைம் பிக்கு கொஞ்சம் ஈஸியாக தானே இருந்துச்சு.
இந்தா
சாரி, பிக்க முடியல.
முடியலையே. ஓ இப்படி ஓடா, இங்கே பாரு, இப்படி பிடிச்சி இப்படி ஓட,
ஆ.
இப்படி உடைக்கணும், இப்படி உடைக்கணுங்க.
பூவெல்லாம் பறித்து வந்துட்டு பார்த்திங்கன்னா கொலக்கட்டை மாவு ரெடி பண்ணி வச்சது கொஞ்சம் சூடாக இருந்தது. இப்போ தான் கொஞ்சம் லைட்டாக ஆறுச்சு. அதை அப்படியே நல்லா தண்ணி தொட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்தாங்க ஹஸ்பண்ட். ரெண்டு பேரும் சேர்ந்து கொலக்கட்டையை வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னாங்களா. சரி ஓகே, ஒருத்தர் பண்ணி ஒருத்தர் தட்டி கொடுக்க கொடுக்க ஒருத்தர் வந்து உள்ளே பூரணை வச்சு மூடி ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணோம். ஸோ டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். ஏன்னா வந்து எல்லாருக்குமே டயர்டாக இருக்குங்க. வீக் டேவாக இருக்கா இன்றைக்கி. அதனால் காலையிலையும் வேகமாக 5 மணிக்கெலாம் எந்திரிச்சது ரொம்ப டயர்டாக இருக்குது எல்லாருக்குமே. ஸோ அதனால் வந்து எவ்வளோ சீக்கிரம் எல்லோரும் சேர்ந்து வேலையெல்லாம் முடித்து சாமி கும்பிட்றோமோ சாப்பிட்டுட்டு அப்புறமா வேகமாக ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ஏன்னா நாளைக்கு திருப்பி ஸ்கூலெல்லாம் இருக்குல்ல, அதனால் வந்து எல்லோரும் ஷேர் பண்ணி எல்லா வேலையும் செஞ்சோம் நாங்கள்.
ஹெல்பிங் என்ன ஹெல்பிங்? அமுக்குங்க அமுக்குங்க நல்லா. சூப்பராக வந்துருச்சு. அமுக்கி மட்டும் விட்டு வச்சாங்க இந்த வெண்டெல்லாம். எல்லாம் லைட் ஆன் பண்ணி விட்டு பாப்பா.
ஆ.
அந்த லைட்டில் இந்த லைட் ஆன் பண்ணிட்டேன், இங்கே ஆன் பண்ணிட்டேன்.
ம்.
ஆனால் அது அங்கே ஆன் ஆக மாட்டேங்குது.
அங்க ஆனா.
இங்கே ஆன் பண்ணிட்டேன், அங்கே ஆன் ஆக மாட்டேங்குது.
ஆ.
யாரா அவன் லைட்டை
ஹலோ.
ஒரு தடவை கொலக்கட்டையெல்லாம் பண்ணி கொடுத்தோம் நம்ம, ஞாபகம் இருக்கா? விநாயகர் சதுர்த்தி இப்போ கேட்ரிங்கில்.
இந்த மந்த்து ஃபுல்லாகவே கண்டினியூஸாக வந்து ஃபெஸ்டிவல் மந்த் மாதிரி ஆயிடுச்சுங்க. என்ன வந்தது, வரலட்சுமி பூஜை வந்தது, அப்புறம் விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி எல்லாம் லைனாக வந்தது. அடுத்தடுத்து என்னவோ நல்லா இருந்தது எல்லாத்தையும் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு. ஆனால் என்ன, ஏதாவது இப்போல்லாம் ஃபங்க்ஷன் வரப்போகுதுன்னா வேலை செய்யணுமே, எல்லாத்தையும் ரெடி பண்ணணும்னு நினச்சா கொஞ்சம் அப்படியே கஷ்டமாக தான் இருக்குது. ஐயோ எப்படி செஞ்சு முடிக்க போகிறோன்ற மாதிரி. பட் செய்ய ஆரம்பிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஃப்ளோவில் செம்மையாக செஞ்சிடலாம். இன்றைக்கி ஆக்சுவலாக சுண்டல் ஊற போட நான் மறந்துட்டு போயிட்டேங்க. வந்ததுக்கப்புறமும் ஊற போடணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். வடைக்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் ஊற போட்டேன். பட் அது விட்டுட்டேன்னா சரி ஓகே பரவாயில்ல, ஆல்ரெடி நைட் டைம் தானே, நிறைய வெரைட்டி இருக்கேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். கொலக்கட்டை பண்ண கையோடு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கிச்சன்லேயே ஒரு இடத்துல உட்காந்து நாங்கள் வந்து கணேசாவும், நான் கணேசா பண்ண ஆரம்பித்தேன், கீதிகா வந்து எலிக்குட்டி பண்ண ஆரம்பித்தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணணும். ஏதோ கணேசா மாதிரி லைட்டாக தெரிகிற மாதிரி பண்ணியிருக்கேங்க.
எப்படி இருந்தாலுமே இவர் தான் இன்றைக்கி எங்கள் வீட்டோட கணேசா. ஸோ அவர் குட்டி குட்டி டெக்கரேஷன் மாதிரி குங்குமம் அந்த திருநீர்லாம் வச்சு இந்த மாதிரி பண்ணிட்டேன். பெயிண்ட் இருந்தால் கூட அதில் பண்ணலாம், பட் அதுக்கெலாம் நமக்கு டைம் இல்லை. இந்த வருஷம் நம்ம விநாயகர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா புஷ்டியாக தான் இருந்தார். அந்த மாதிரி பண்ணியிருந்தேன் நான். நல்லா ஜிம்முக்கெலாம் போன கணேஷா மாதிரி பண்ணியிருந்தேன். பட் ரொம்ப க்யூட்டாக இருந்தார். நம்ம வீட்டில் அந்த பறிச்சிருந்தோம்ல அந்த பூவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்க்யூவரில் போட்டு ரெண்டு சைடு அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாமான்னு நினச்சேன், ஆர்ச் மாதிரி. பட் ஆனால் அது உள்ளே போட்டாவே வந்து பூவெல்லாம் பிய்யுது. அதனால் சரின்னு சொல்லிட்டு டூத் பிக்கில் மட்டும் குத்தி சும்மா குட்டியாக ஒரு 2-3 டெக்கரேஷன் மாதிரி, டெக்கரேஷன்னு சொல்ல முடியாது, அங்கனுக்குள்ளே அந்த பூவெல்லாம் குத்தி விட்டு ஒரு அழகுபடுத்தி விட்டேன். பட் கீதிகா பண்ணி இந்த எலி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தார். அவங்க மேலே ஒரு துண்டு வேறு கொஞ்சம் குங்குமம்லாம் கலந்து அந்த மஞ்சள் டோலையே வந்து கலந்து அந்த எலி மேலே ஒரு துண்டெல்லாம் வேறு போட்டு விட்ருந்தாங்க கீதிகா. அழகாக இருந்துச்சு. இந்த கணேசாவை செய்கிறத விட அவரை தூக்கிட்டு நடக்கும்போது தான் பயமாக இருந்தது எனக்கு. ஏன்னா நம்மளே மஞ்சளில் பண்ணி அரிசி மாவு கலந்து பண்ணேங்க. ஸோ அதில் பண்ணியிருக்கோம். அது வந்து ஒரே இடமா வச்சிட்டோன்னா ஓகே, அதை தூக்கிட்டு நம்ம டான்ஸ் எல்லாம் ஆடினோன்னா அது ஏதாவது ஆயிடுமோன்னு பயமாக வேறு இருந்தது. மெதுவாக தூக்கி கொண்டு போய் அப்படியே வந்து சாமி செல்ஃபில் வச்சுட்டேன். ஆல்ரெடி பண்ணதெல்லாம் ரெடியாக இருந்ததா, சரி சாமிக்கு படைக்கிறதுக்காக எல்லாத்தையும் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிட்டேன். கொழுக்கட்டையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈடு எடுத்துட்டேன், இன்னொரு ஈடு இருக்குது. நல்ல வேளை பூஜை ரூம்பை வந்து பார்த்திங்கன்னா நேற்றே க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். பூஜை ரூம் மட்டும் அந்த செல்ஃப் மட்டும் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதனால அந்த வேலை இன்றைக்கி மிச்சம். இந்த பூவெல்லாம் வந்து இருந்ததை இங்கே இருந்த சாமி ஃபோட்டோஸ்க்கு எல்லாத்துக்குமே வச்சுட்டு இந்த கணேசாவும் இங்கே வச்சுட்டு விளக்கு மட்டும் மேலே தூக்கி வச்சுட்டேன். அந்த காமாட்சி அம்மன் விளக்கை மேலே இருக்க செல்ஃபில் பொருத்திக்கலாம் அப்படின்ட்டு 2 குத்து விளக்கு சாமி கிட்ட வச்சாச்சு, குட்டி குத்து விளக்கு.
கீதிகா, ஸோ ஆல்மோஸ்ட் டைம் வந்து 8 o'clock ஆயிடுச்சு கரெக்டாக. எஸ் கீதிகா, கீதிகாவுக்கு தூக்கமே வந்துருச்சு. ஏன்னா காலையில் வேகமாக வந்துருக்கிறாங்களா, அதனால தூக்கம் வந்துருச்சு. இப்போ சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியதாங்க. எல்லாருக்குமே ஃபுல் டயர்ட் ஆயிடுச்சு.
சூப்பராக வந்து சாமியை கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கிச்சன்லாம் வந்து கொஞ்சம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி நெக்ஸ்ட் டேக்கு ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. 2 ஃப்ரெண்ட்ஸும் வந்திருந்தாங்க. அவங்க டெய்லி நாங்கள் அப்படியே சும்மா இந்த தெருவில் தான் <laughs> வாக்கிங் போயிட்டு சுற்றிட்டு இருப்போம். அவங்களாம் வந்திருந்தாங்க, கொஞ்சம் பேசிகிட்டு இருந்துட்டு அப்படியே டைம் போயிடுச்சு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டோம். என்ன புஸ்ஸுன்னு தெரியுது, வெளிச்சமாக இருக்குது. டைம் பார்த்தீங்கன்னா 9 மணி ஆயிடுச்சு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் பிரசாதம் எடுத்துக்கிட்டேன். அதை எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் 1-2 பேருக்கு மட்டும்தான் கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு இந்த விநாயகர் சதுர்த்தி வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.